எல்லாம் கழிஞ்சிருச்சுடா.
சரி பரவாயில்ல, இங்க இரு. பொண்ணு மாப்பிள்ளை நான் வாழ்த்திடுறேன், நீ வாழ்த்திடுவேமா. சீர்வரிசை ரெடியா இருக்காமா? அப்ப சீர்வரிசை ரெடியா கூட கொடுக்கல. பொண்ணு மாப்பிள்ளை வாழ்த்தி உனக்கு நாளைக்கு இதே இடத்துல கல்யாணம். என்ன மாமா படுத்தானே? பொண்ணு மாப்பிள்ளை வாழ்த்திடுவோமா? மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
ஆஹா, அடாடா.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. தெக்கால ஓடுற காவிரி யாருன்ற சந்தங்கள் பாடட்டுமே, வடக்கால ஓடுற வையையும் வந்திங்கு வாழ்த்துக்கள் கூறட்டுமே. நேராசாத்தி நல்ல நேரம் வந்தது, யோகம் வந்தது, மாலைய சூடிக்கம்மா. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. கண்ணாடி வளையலும் கல்லு வச்ச ஜிமிக்கியும் கண்ணான தங்கச்சிக்கு நாமாட்டுவே, நெஞ்சில் சீராட்டுவே. அம்மா நீ குமரியாய் யாராலும் குழந்தையாய் என்னாலும் நான் எடுத்து சீராட்டுவே, அன்பில் நீராட்டுவே. முத்தான முள்ளாக்கு முக்கோடு தானாடு, பொன்னான லோலாக்கு காதோடு கூத்தாடு. நெத்திப்பட்டு பூவோடு நீ வாழணும், நித்தம் நித்தம் நல்வாழ்த்து நாம் பாடணும். மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
கருப்பா.
உட்காரங்க.
நாட்டாம எத்தனை கல்யாணம் இப்படி பண்ணி வைக்கிறேன்ட்டு எத்தனை பேர் குடும்பத்துல இப்படி புகையை போட்டிருக்கேன்?
அதெல்லாம் கிடையாது.
எத்தனை குடும்பத்துலடா போட்டிருக்கேன்?
அதெல்லாம் ஒரு காலத்துல நடந்தது இல்லை, நீங்க நடந்துச்சு.
எங்கடா என் பொண்டாட்டியை காணுமே?
கொஞ்சம் சேர்த்து கொண்டு
என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க பிள்ளைங்க போட்டு போட்டு
கப்பலிங்க ஊட்டியா இங்க இரு. உனக்கு திஷ்டி எல்லாம் என்னோட கழிதுடா. அந்த அந்த மாதிரி கோயில், அந்த கோயில் உனக்கு என்ன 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 பண்ணுங்கிற பணி? இப்ப உனக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணனா வீதியை போட்டுருக்கு தப்பாதாப்பா? ஏட்டா என்ன பிரச்சனை பண்ணி?
எல்லாம் போச்சு, என் பொண்டாட்டியும் போச்சு, என் குழந்தையாலையும் காணா.
சரி.
இருந்தாலும் ஒரு பாட்டு பாடி மனசை தேத்திக்கிட்டு போறேன்டா.
ஓ பாட போறியாடா?
ஆமா,
ஏ மதி பாடுற மாப்பிள்ளை சந்தோஷமா வாசிங்கடா. இந்தா ஒரு மைய ஏமா மாப்பிள்ளை மாப்பிள்ளை சந்தோஷமா ஆடுமா ஒரு பாட்டு.
நீ வாம்மா. குழந்தையெல்லாம் வர சொல்லு, குழந்தை எல்லாரையும்.
வர வர நீ பாடு வர.
மாமாவும் பொண்ண கொடு, ஆமாணி சொல்லிப்புடு. மாமாவும் பொண்ண கொடு, ஆமாணி சொல்லிப்புடு. மாமாவும் பொண்ண கொடு, ஆமாணி சொல்லிப்புடு. இது சாமி போட்ட முடிச்சு அதுதான்டா மூணு முடிச்சு. இது சாமி போட்ட முடிச்சு அதுதான்டா மூணு முடிச்சு. மேல மட்டும் தாலி கட்டமும் நேரம் வந்துருச்சு.